ஓகே வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற நம்முடைய Tamil all in all channel. And இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pan card agency சம்மந்தப்பட்ட வீடியோ தான் நம்ம இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம எந்த டீட்டெயிலை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் பற்றி தான். ஓகேவா? Pan card ஏஜென்சியில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டரை தவிர பார்த்தீங்கன்னா சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்குது. கூடவே ஒயிட் லேபிள் அப்படிங்கிற இன்னொரு கான்செப்ட்டும் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அண்ட் ஒயிட் லேபிளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறாங்க டீட்டெயிலை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட ரோல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து நிறைய ஐடியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் அவருடைய மெயினான ஒர்க்கே. ஓகேவா? இப்போ ஒரு ஏஜென்சி கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கோட் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்குன்னு ஒரு லாகின் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு கீழே அன்லிமிட்டடான யூசர்ஸை ஜாயின் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்டர்னல் பேமெண்ட்டும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ஒன் டைம் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக ஜாயின் பண்ணுறதுக்கு பே பண்ணக்கூடிய அமௌண்ட் தவிர நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்டர்னல் அமௌண்ட்டும் டிஸ்ட்ரிபியூட்டர் பே பண்ணுற மாதிரி இருக்காது. ஓகேவா? ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எப்படி ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு ப்ராசஸ் பண்ணும்போதும், அதாவது ஒவ்வொரு Pan card process பண்ணும்போதும் உங்கள் ரீட்டைலர் மூலமாக உங்களுக்கான கமிஷனுங்கிறது ரெகுலராக உங்களுக்கு இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். அதை தவிர உங்களுக்கு ரீசார்ஜ் சர்வீசஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சர்வீசஸ் ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். அந்தந்த வெப்சைட்டில் என்னென்ன சர்வீசஸை உங்கள் ரீட்டைலர் யூஸ் பண்ணுறாங்களோ, அக்சஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டரோட மெயின் ஒர்க். ஒரு பேன் கார்டுக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு டென் ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இது மூலமாக ஒரு ரெகுலர் இன்கம்மை நீங்கள் ஜெனரேட் பண்ண முடியும். உங்களுக்கு கீழே ஒரு பத்து ரீட்டைலர் இருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒரு பேன் பண்ணுறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பத்து பேன் ஆச்சு. ஸோ பத்து பேனுக்கு அஞ்சு ரூபா அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கமிஷன் அப்படிங்கிறது சாலிடாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் தான் டிஸ்ட்ரிபியூட்டரோட ஒர்க். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட மெயினான ரோல் என்னென்னா, அவர் வந்து அவர் கீழே நிறைய ரீட்டைலர்ஸை ஆட் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது, இதில் வந்து இந்த மாதிரியான சர்வீசஸ் இருக்குது. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் இதை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு பெட்டரான சப்போர்ட் இங்கே கஸ்டமர் கேர்லேருந்து கிடைக்கும். கூடவே உங்களுக்கு சர்வீசஸும் இந்த வெப்சைட் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரீட்டைலர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட ஒரு முதன்மையான வேலை. ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு மேலே யார் இருப்பாங்கன்னா ஒரு சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார். இந்த சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டரோட வேலை என்னென்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிரியேட் பண்ணுறது. ஓகேவா? எப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ரீட்டைலரை கிரியேட் பண்ண முடியுமோ அதே மாதிரி சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன பண்ண முடியும்னா அவருக்கு கீழே அன்லிமிட்டட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை கிரியேட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டரோட மெயினான வேலை. இவருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாகவும் ரீட்டைலர் மூலமாகவும் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷனும் இன்கமும் வந்துட்டு இருக்கும். பட் டிஸ்ட்ரிபியூட்டர் அளவுக்கு அதிகமான கமிஷன் வருமானம் கிடையாது. டிஸ்ட்ரிபியூட்டரோட கம்மியான வருமானமாக இருந்தாலும் அவரோட நெட்வொர்க் ஒன்ஸ் பெருசாகும் போது அவருக்கு அதிகமான கமிஷன் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா?
ஸோ இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். ஓகேவா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒயிட் லேபிள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். இந்த ஒயிட் லேபிள் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு மெயின் சர்வீஸ் ப்ரொவைடர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே உங்களுக்கு ஒரு செப்பரேட் ஏஜென்சி கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் ஒயிட் லேபிள் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு பேன் சர்வீஸ் அப்படிங்கிற நேமில் ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணணும், அது மூலமாக உங்கள் பிராண்டிங்கை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய நேமில் டொமைன், டொமைன் மீன் அந்த வெப்சைட்டோட நேம் அது அவைலபிளாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் உங்களுடைய லோகோ எல்லாமே அந்த வெப்சைட்டில் இருக்கும். ஸோ உங்களுடைய யூசர்ஸ்க்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் அண்ட் மற்ற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய நேமில் தனியாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒயிட் லேபிள் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒயிட் லேபிள் ஐடி வாங்கும்போது உங்களுக்கு கீழே சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிரியேட் பண்ண முடியும் அன்லிமிட்டடாக. கூடவே உங்களுக்கு கீழே அன்லிமிட்டட் distributor கிரியேட் பண்ண முடியும் அண்ட் அன்லிமிட்டட் ரீட்டைலர் கிரியேட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் உங்களோட பண்ணிக்கலாம். அண்ட் distributor என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரீட்டைலர் மட்டும் கிரியேட் பண்ண முடியும். சூப்பர் distributor just அவருக்கு கீழே distributor and retailer create பண்ண முடியும். அதுவே ஒயிட் லேபிள் அப்படிங்கிற கான்செப்ட் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே unlimited super distributor and unlimited retailer, unlimited distributors நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும் வித் உங்களுடைய ஓன் பிராண்டில். ஓகேவா? ஸோ இது மாதிரியான மூணு டைப் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் நம்ம பேன் சர்வீஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஒரு best PAN service provider T N PAN சர்வீஸ்லேருந்து உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறோம். அண்ட் நீங்கள் ஒரு தனியாக ஒரு ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ரீட்டைலராக இருந்தாலும் சரி, distributor and super distributor, அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு ஒயிட் லேபிள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னாலும் எல்லாத்துக்கான வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்மளுடைய டிஎன் பேன் சர்வீஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ பேன் கார்டு சம்மந்தப்பட்ட ஒரு ஏ டு இசட் business நீங்கள் பண்ண விரும்புகிறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய யூசர்ஸை ரீச் பண்ணி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் நீங்கள் ரன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ண வேண்டிய இடம் டிஎன் பேன் சர்வீஸாக தான் இருக்கும். இந்த டிஎன் பேன் சர்வீஸில் உங்களுக்கு ஒரு பெட்டரான கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் ஒரு புது அப்டேட்ஸும் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வெப்சைட் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பேன் கார்டு சம்மந்தமாக என்ன ஒரு அப்டேட் வந்தாலும் இது இங்கிருந்து தான் தொடங்கும். ஏன்னா உங்களுக்கு நிறைய அப்டேட் புது விஷயங்கள் எல்லாமே இங்கிருந்து கொடுப்போம். அண்ட் கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது. And full and full Tamil Nadu base பண்ணி ஒர்க் ஆகக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறனால உங்களுக்கு full and full Tamil customer care சப்போர்ட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் பேன் கார்டு சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, A to Z PAN card சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களோட ஷாப்பில் பண்ணணும். ஒரு கஸ்டமர் பேன் கார்டு விஷயத்துக்காக உங்கள் கடைக்கு வந்துட்டு வெளியே போகக்கூடாது, அதை கம்ப்ளீட் பண்ணி தான் முடிச்சு போகணும் அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது டிஎன் பேன் சர்வீஸ் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு டிஎன் பேன் சர்வீஸும் டிஎன் பேன் சர்வீஸோட சப்போர்ட் மெம்பர்ஸும் அவைலபிளாக இருக்காங்க அண்ட் எப்போவுமே தயாராகவும் இருக்காங்க. இது மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. And stay tune.